பிரபஞ்ச ஈர்ப்பு விதியின் மூலம் நம்முடைய உடல் பருமனை குறைப்பது மற்றும் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது குறித்து இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். முதலில் ஒன்றை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எதில் நாம் முழு கவனம் செலுத்துகிறோமோ அது சம்பந்தமான சூழ்நிலைகளையே நாம் திரும்ப திரும்ப பெறுவோம். இதை பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதி இப்படித்தான் சொல்கிறது. அதாவது எடை குறைப்பில் அதிக கவனம் செலுத்தும் போது அந்த எடையை குறைக்க வேண்டிய சூழ்நிலைகளை தாண்டி நாம் வெளியே வருவ முடிவதில்லை. அதாவது எடை மேலும் மேலும் கூடிக்கொண்டே இருக்கும். அப்பொழுதுதான் அந்த எடையை குறைக்க வேண்டும் என்ற சூழ்நிலையை, அதாவது உடல் பருமனை எண்ணங்களும் உணர்வுகளும் ஈர்த்து கொண்டே இருக்கும். உடல் எடையும் குறையவே குறையாது. இது ஈர்ப்பு விதியின் தத்துவம். உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். அதனால் எடையை குறைக்க வேண்டும் என்ற நினைப்பையே நாம் தூக்கி எறிந்துவிட வேண்டும். இன்னொன்னை நாம் யோசித்து பார்க்கணும். நாம் ஒல்லியாக இருக்கிறோம் என்ற எண்ணத்தை கொண்டிருக்கும் போது நாம் குண்டாக இருக்கவே முடியாது. இந்த ஃபேக்ட் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதுங்களா? இது பிரபஞ்ச நியதி. இதே மாதிரி குண்டாக இருக்கிறோம் என்ற எண்ணங்கள் மூலமாகத்தான் நாம் உடல் பருமன் ஆகிறோம். தைராய்டு பிரச்சனை, இல்லை உடம்பில் வேறு ஏதாவது பிரச்சனை, இல்லை பரம்பரையாக குண்டாக இருக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து பருமனை பற்றிய நம்மிடம் இருக்கும் எண்ணங்கள் தான். இப்படி ஏதாவது ஒரு எண்ணம் நமக்கு மேட்சானதாக எடுத்துட்டு அதை நம்பும்போது, அந்த எண்ணங்களின் மேல் கவனம் அதிகமாகும் போது அது நமது அனுபவமாக மாறி உடம்பு பருமனாகி விடுகிறது. எடை கூடுவதற்கு உணவுதான் காரணம் என்பது ஒரு பொதுவான கருத்து. ஆனால் உண்மை அதுவல்ல. எடை கூடுவதற்கு உணவுதான் காரணம் என்ற நமது எண்ணம்தான், எண்ணங்களின் விளைவுதான் உடல் பருமன். நம் எடை கூடுவதற்கு காரணம் உணவுதான் என்று சிந்திக்கும் வரை எடை கூடிக்கொண்டே இருக்கும். இந்த மாதிரி நம்மை கட்டுப்படுத்தக்கூடிய எண்ணங்களை விட்டு நாம் விலகிவிட வேண்டும். ஒல்லியாக இருப்பாங்க, நாலு பேர் அளவுக்கு சாப்பிடுவாங்க. எவ்வளவு சாப்பிட்டாலும் நான் ஒல்லியாகத்தான் இருப்பேன் என்றும் சொல்லுவாங்க. அந்த எண்ணத்தையே இந்த பிரபஞ்சம் ஏற்று அவர் ஒல்லியாக இருப்பதை உறுதி செய்கிறது. அதையவே அவருக்கு தருகிறது. முதலில் நாம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று பிரபஞ்சத்திடம் கேட்க வேண்டும். எவ்வளவு எடை இருக்கணும் அப்படின்னு விரும்புகிறோமோ அந்த கச்சிதமான வெயிட்டில் நாம் இருக்கிற மாதிரி மனக்கண்ணில் நம்மை நாமே பார்த்து கொள்ள வேண்டும். அந்த ஹைட் வெயிட்டில் இருக்கிற நம்முடைய புகைப்படத்தை அடிக்கடி பார்த்து வர வேண்டும். இரண்டாவதாக, ஆல்ரெடி நம்ம ஃபிட்டான எடையில் தான் இருக்கிறோம் என்று மனதார நம்ப வேண்டும். அதை உணரவும் வேண்டும். அந்த வெயிட்டை நாம் பெற்றுக்கொண்டிருப்பதாக கற்பனை செய்து கொள்ள வேண்டும். நாம் என்ன வெயிட்டில் இருக்கணுமோ அதை ஒரு பேப்பரில் எழுதி நீங்கள் வெயிட் பார்க்குற ஸ்கேல் பக்கத்தில் ஒட்டிடணும். இல்லைனா வெயிட் பார்ப்பதை நிறுத்திடணும். உங்களுக்கு என்ன வேணும்னு இந்த பிரபஞ்சத்தை கேட்குறீங்களோ அதற்கு முரணாக இருக்கும் எண்ணங்கள், வார்த்தைகள், செயல்களை முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டும். ட்ரெஸ் எடுப்பதற்கு கடைக்கு நம்ம போனால் கூட இப்பொழுது எவ்வளவு பருமனாக இருக்கிறோமோ அதை விட்டுவிட்டு எதிர்காலத்தில் எவ்வளவு ஃபிட்டுக்கு நம்ம வரோன்னு ஒரு எய்ம் வச்சிருக்கிறோமோ அதற்கு தகுந்த அந்த ஃபிட்டான உடைகளை வாங்கும் அளவுக்கு நம்பிக்கை நம்மளுக்கு அவசியமாக இருக்க வேண்டும். இது ஒன்றும் கிடைக்காத அதிசயம் இல்லை. பிரபஞ்சத்தில் இருப்பதைத்தான் நாம் கேட்குறோம். கரெக்டான வெயிட்டை பிரபஞ்சத்திடம் கேட்டு ஆரோக்கியத்தையும் கேட்டு பாருங்க, அது கண்டிப்பாக நம்மை வந்தடையும்.
யார் யாரெல்லாம் ஃபிட்டாக இருக்கிறார்கள் என்று நம்ம நினைக்கிறோமோ அவங்களை பார்த்து அவர்களை பற்றி நாம் புகழ்ந்து கொள்வதை உள்ளுக்குள்ளேயே புகழ்ந்து கொள்வதை வழக்கமாகி கொண்டாலும், அவர்கள் நேராக சென்று பாராட்டும் போதும் ஏற்படும் அந்த உணர்வுகள் அந்த சூழலை பெறுவதற்கு அழைப்பு விடுக்கிறீர்கள் என்று அர்த்தம். ரொம்ப அதிகமாக வெயிட்டோடு இருக்கிறவங்க பற்றி நம்ம அதிகமாக கவனிக்கவே கூடாது. அப்படி ஏதாச்சும் ஒரு குண்டானவர் பற்றி ஒரு ஈர்ப்பு உருவாகும் போது உடனடியாக அந்த கச்சிதமான ஃபிட்டான உடம்பை பற்றி நம்ம ஒரு கற்பனை பண்ணி வச்சுருப்போம்ல, அந்த இடத்துக்கு நம்ம மனதை கொண்டு போயிடணும். எடை குறைப்பில் முதல் படி பிரபஞ்சத்திடம் கேட்பது, இரண்டாவது அதை நம்புவது, மூன்றாவதாக எடை குறைப்பை பெறுவது. இது மிகவும் முக்கியமானது. அதுக்கு முதல்ல மகிழ்ச்சியான ஒரு மனநிலை இருக்க வேண்டும். நம்மளை பற்றி நாமளே ஒரு மகிழ்ச்சியாக உணர வேண்டும். நம் உடம்பை பற்றி நமக்கு ஒரு தவறான எண்ணம் இருந்தால் நாம் தேவையான ஃபிட்டான எடையை கவர்ந்து இழுக்க முடியாது. நமது உடலை குறை கூறிக்கொண்டும் அதில் குற்றம் கண்டுபிடித்து கொண்டும் இருந்தால் நம்மால் எப்பொழுதும் மாறவே முடியாது. மாறாக எதை யோசித்து கொண்டு இருக்கிறோமோ அதைத்தான் நாம் கவர்ந்து இழுப்போம். நம் உடலை பற்றி புகழ்ந்தும் நம் உடல் ஆரோக்கியமாகவும் அளவான எடையுடனும் ஃபிட்டாக இருப்பதாக நினைத்து பார்த்து சந்தோஷமான எண்ணங்களை சிந்தித்து மகிழ்வாக எண்ணும் பொழுது அது குறித்த அலைவரிசையில் நாம் சேர்க்கப்படுகிறோம். அந்த பிரபஞ்சம் நமக்கான அந்த வேண்டுதலை அந்த அலைவரிசையின் மூலமாக நம்மளுக்கு கொண்டு வந்து சேர்த்து விடுகிறது. உணவு உண்ணும்போது அதை மெல்லுவதிலும் அதன் ருசியின் மீதும் கவனத்தை நாம் செலுத்த வேண்டும். மனம் வேறு இடத்திற்கு அலைபாயக்கூடாது. வாயில் போட்டு சுவைத்து அதன் மீது கவனத்தை செலுத்தும் போது உணவின் சுவையும் அதிகமாகும். வேறு ஏதாவது ஒரு ஞாபகத்தில் உணவை எடுக்கும்போது அதன் சுவை தெரியாமலே போய்விடுகிறது. சாப்பாட்டின் அளவும் தெரியாமல் போய்விடுகிறது. உணவு உண்பது ஆரோக்கியத்துக்காக என்று நினைத்து அதன் சுவையில் லயித்து மென்று விழுங்கும் போது அந்த உணவு உடலில் சரியாக செரித்து விடுகிறது. ஃபிட்டாக இருப்பதற்கு இந்த ஒரு பழக்கமும் ஒரு முக்கியமான காரணம். சரி, நான் பிரபஞ்சத்திடம் கேட்கிறோம் என்றால் எப்பொழுது இது நடக்கும் என்று கேட்டால் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒரு சொடுக்கு போடும் நேரம் மட்டுமே போதும். கிடைக்க தாமதமாகிறது என்றால் ஏற்கனவே நாம் கிடைத்து விட்டது என்ற அனுபவத்தில் இருக்கிறோம் அல்லவா, அதை நம்புறோம் இல்லைங்களா? அந்த முழு அனுபவத்தை அடைவதில் உள்ள காலதாமதம் தான் காரணமாக இருக்க முடியும். நமக்கு என்ன வேண்டுமோ அந்த எண்ணங்களின் அலைவரிசையை பிரபஞ்சத்தின் அலைவரிசையோடு இணைக்க வேண்டியது நாம தான். அந்த அலைவரிசையை உருவாக்க வேண்டியதும் நாம தான். இந்த பிரபஞ்சத்திற்கு காலம் என்பது கிடையாது, அளவு வேறுபாடுகளும் கிடையாது. நூறு ரூபாயை பெறுவது எவ்வளவு எளிதோ அவ்வளவு எளிது நூறு கோடி ரூபாயை பெறுவதும். இரண்டிற்கான பயிற்சியும் முயற்சியும் காலமும் ஒன்றுதான். நூறு ரூபாய் சம்பாதிக்கும் காலமும் நூறு கோடி ரூபாய் சம்பாதிக்கும் காலமும் வெவ்வேறாக இருப்பதற்கு காரணம், நூறு ரூபாய் என்பது சாதாரணமாகவும் நூறு கோடி ரூபாய் என்பது மிகப்பெரிய பணமாகவும் இருக்கிறது. என்னுடைய நம்முடைய அந்த நினைப்பு எண்ணங்கள் தான்.
விஞ்ஞானி ஐன்ஸ்டீன், இயற்பியல் வல்லுநர்கள் எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா, காலம் என்பது ஒரு மாயை என்று சொல்லியுள்ளார்கள். காலம் என்று ஒன்று இல்லை என்பதை புரிந்து கொண்டு அதை ஏற்றுக்கொண்டு விட்டால் வருங்காலத்தில் நாம் என்னவாக விரும்புகிறோமோ அதை இப்பொழுதே அனுபவித்து கொண்டிருக்கிறோம் என்ற உணர்வு நமக்கு வந்துவிடும். புரிவதற்கு குழப்பமாக இருந்தால் திரும்ப பாருங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் இதன் தொடர்ச்சியை பார்ப்போம். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். மகிழ்வுடன் வாழ்க. ஓம் நம சிவாய.